ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம். தெய்வத்தின் குரல் என்று சொன்னாலே அண்ணா ரா கணபதி அவர்களை பற்றி அனைவருக்கும் தெரியும். அவர் எழுதிய எழுதி தொகுத்த நூல் தெய்வத்தின் குரல். அப்படிப்பட்ட அண்ணாவின் வாழ்வில் நிகழ்ந்த சம்பவங்களை நந்தவனத்தில் ஓராண்டி என்ற நூல் தலைப்பில் வேதா வெளியீடாக வேதா ஸ்ரீ ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் வெளியிட்டுள்ளார். அந்நூலில் இருந்து ஒரு நிகழ்வை பார்ப்போமா? காஞ்சியில் அபீத் என்றொரு பையன் வசித்து வந்தான். பிறப்பால் அவன் ஒரு முஸ்லீம். இருந்தாலும் அவனுக்கு மகா பெரியவா மீது அளவு கடந்த அன்பு. மடத்தில் நடைபெறும் சந்திரமௌலீஸ்வரர் பூஜைக்காக அவன் ஆர்வத்துடன் கொன்றை மலர்கள் பறித்து வந்து கொடுப்பான். இதனால் மடத்தைச் சேர்ந்த அன்பர்கள் அவனை கொன்னை அபீத் என்றே அழைப்பார்கள். மகா பெரியவா அவ்வப்போது அவனுக்கு பழங்களும் கல்கண்டும் தந்து ஆசீர்வதிப்பார். பிறப்பால் முஸ்லீமான அவன் பிற மத தெய்வங்களின் பிரசாதத்தை ஏற்பது தவறு. எனவே பெரியவா அவனுக்கு ஒருபோதும் பூஜை பிரசாதங்கள் கொடுக்க மாட்டார். இந்நிலையில் கொன்னை அபீத்தின் தந்தைக்கு இடமாறுதல் உத்தரவு வந்தது. அவர்கள் குடும்பம் காஞ்சியை விட்டு இடம்பெயர வேண்டிய சூழ்நிலை. இனிமேல் மடத்து பூஜைக்கு பூக்கள் பறித்து தர முடியாது என்ற வருத்தம் அபீத்தை வாட்டியது. ஊரை விட்டு கிளம்ப வேண்டிய நாளும் வந்தது. வழக்கம் போல அன்றைய தினமும் மலர்களை பறித்து பூக்கடலையில் எடுத்துக்கொண்டு மடத்துக்கு வந்தான் அபீத். எப்படியாவது பெரியவாளை நேரில் பார்த்து ஊரை விட்டு கிளம்பும் செய்தியை அவருக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பது அவனது ஆசை. ஆனால் பாவம், அவனால் அன்று மடத்துக்குள் நுழைய முடியவில்லை. காரணம், மடத்தில் ஒரு வித்வத் சதஸ் நடைபெற்று கொண்டிருந்தது. பெரியவாளை தூரத்திலிருந்தாவது பார்த்துவிட்டு செல்லலாம் என்றால் அதற்கும் வழியில்லை. சிறுவனான அவனுக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. வாசலிலேயே நின்று கொண்டிருந்தான். இப்படியே சில நிமிடங்கள் நகர்ந்தன. சதஸில் அமர்ந்திருந்த பெரியவா திடீரென மடத்து ஊழியர் ஒருவரை அழைத்து, சதஸில் பங்கு பெறும் அனைவரையும் வழிவிட்டு உட்காரச் சொல். வாசலில் பூக்குடலையுடன் ஒரு பையன் நின்று கொண்டிருக்கிறான், அவனை உள்ளே வரச் சொல் என்று உத்தரவிட்டார். சதஸில் அமர்ந்திருந்தவர்கள் நகர்ந்து அமர சபையின் நடுவே நடைபாதை உருவானது. வெளியே பூக்குடலையுடன் நின்று கொண்டிருந்த அபீத்திடம் வந்த ஊழியர் அவனை பெரியவா அழைப்பதாக தெரிவித்தார். மிகுந்த கூச்சத்துடன் மடத்தின் உள்ளே நுழைந்த அபீத் பூக்குடலையை பெரியவா பக்கத்தில் வைத்துவிட்டு ஓரமாக ஒதுங்கி நின்றான். கருணையே வடிவெடுத்த பெரியவாளின் கண்கள் கொன்னை அபீத்தின் மீது பதிந்தன. மெதுவாக பூக்குடலைக்குள் கையை விட்ட பெரியவா கை நிறைய பூக்களை அள்ளினார். அபித்தை பார்த்து புன்னகைத்து கொண்டே, எனக்கோசரம்தானே கொண்டு வந்த, எனக்காகத்தானே கொண்டு வந்தாய் என்று சொல்லியவாறே அந்த பூக்களை தனது தலை மீது அபிஷேகம் செய்து கொண்டார். சதஸில் இருந்த அனைவரும் வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருக்க பெரியவாளோ எனக்கோசரம்தானே கொண்டு வந்தே என்று சொல்லி மீண்டும் மீண்டும் பூக்களை அள்ளி தலையில் சொரிந்து கொண்டார். மிதமிஞ்சிய உணர்ச்சி பெருக்கில் இருந்த அபீத்தின் கண்களில் இருந்து தாரை தாரையாக கண்ணீர் வழிந்தது. சபையெங்கும் ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர கோஷம் ஒலித்தது. பெரியவா வாழ்வில் எத்தனையோ வினோதமான சம்பவங்கள். இவற்றில் பல சம்பவங்கள் நூல்களிலும் பத்திரிகைகளிலும் வெளிவந்துள்ளன. வெளிவராதவையும் ஏராளம். ஆனாலும் மகா பெரியவா கொன்றை மலர்களை தனது தலை மீது அபிஷேகம் செய்து கொண்ட இந்த சம்பவம் மிகவும் விதிவிலக்கான ஒன்று. இது பெரியவாளின் இயல்புக்கு விரோதமான சம்பவம் என்பதை அன்று அண்ணா சுட்டி காட்டினார். பெரியவா சாட்சாத் சிவபெருமானே என்பதில் பக்தர்கள் யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் மகா பெரியவா தன்னை எப்போதாவது அவதார புருஷர் என்று சொல்லிக் கொண்டதுண்டா என்றால் இல்லவே இல்லை என்பதுதான் ஒரே பதில். அவர் தமது அவதார ரகசியத்தை திரை போட்டு மறைத்தே வந்தார். ஆனாலும் எப்போதாவது விதிவிலக்கான ஒரு சில சூழ்நிலைகளில் தன்னை எறியாமல் அவர் தனது அவதார ரகசியத்தை வெளியிட்டதுண்டு. அத்தகைய சந்தர்ப்பங்களில் ஒன்றுதான் இந்த சம்பவம். கொன்றை மலர் சிவபெருமானுக்கு பிரீதி. மடத்து ஆசாரங்களில், குறிப்பாக பூஜை விஷயங்களில் மகா பெரியவா எல்லளவும் விதிமீறி செயல்பட்டதே இல்லை என்பதை அனைவரும் அறிவோம். ஆனால் அன்றைய தினம் மகா பெரியவா மடத்து பூஜைக்கான புஷ்பங்களை எடுத்து தனது தலை மீது அபிஷேகம் செய்து கொண்டார். அது மட்டுமல்ல, சந்திரமௌலீஸ்வரருக்காக அபீத் கொண்டு வந்த புஷ்பங்களை தனக்கானவை என்று சொன்னார். மகா பெரியவா எனக்கோசரம்தானே கொண்டு வந்தே, எனக்கோசரம்தானே கொண்டு வந்தே என்று அவர் திரும்ப திரும்ப கூறினார். பெரியவா மீது பக்தி இருப்பதாக நம்மை போல எத்தனையோ பேர் சொல்லிக் கொள்கிறோம். ஆனால் நம் யாரிடமும் பெரியவா தன்னை சிவபெருமானின் அவதாரம் என்று ஒருபோதும் காட்டிக்கொண்டதில்லை. ஆனால் அந்த சிறு பையன் அபீத்திடம், இவ்வளவுக்கும் அந்த பையன் பிறப்பால் இந்து கூட கிடையாது, ஒரு முஸ்லிம் பையன். பெரியவா மிகவும் ஸ்பஷ்டமாக தனது அவதார ரகசியத்தை வெளிப்படுத்தி கொண்டார். சந்திரமௌலீஸ்வரருக்கான புஷ்பத்தை தனது தலையில் சொரிந்து கொண்டு எனக்கோசரம்தானே கொண்டு வந்தே, எனக்கோசரம்தானே கொண்டு வந்தே என்று சொன்னதன் மூலம் நான் தாண்டா அந்த சந்திரமௌலி என்று அவர் எவ்வளவு தெளிவாக சொல்லிவிட்டார். அந்த பையனின் பக்திக்கு ஈடு இணையே கிடையாது என்று சொல்லி முடித்தார் அண்ணா. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா திருவடிகளே சரணம்.